கண்ணாடிக்கு பிம்பம் அதை இவள் காட்டினாள். கேட்காத ஓர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே, அழகாய் வீட்டில்.
ஏய், பிள்ளைங்களுக்கு அம்மா என்ன கொடுத்தாங்க? பாலை மிச்சமே வைக்காம குடிச்சிட்டாங்க.
அது வந்து Little Joys Nutrimix. இது 7+ ஏஜுக்கு மேல இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே இதை கொடுக்கலாம். இதுல ராகி, கம்பு, பாதாம், வால்நட்ஸும் சேர்த்திருக்கனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இதுல ரிஃபைன் சுகர் சேர்க்கல, அதுக்கு பதிலா வெல்லமும் டேட்ஸ் பவுடரும் சேர்த்திருக்காங்க. இதோட டேஸ்ட் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கனால எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாம குடிச்சிருவாங்க. இதுல protein, calcium and vitamin D3 இருக்கனால குழந்தைங்களுக்கு நல்ல எனர்ஜியும் இம்யூனிட்டியும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம பிரெயின் ஹெல்த்துக்கும் சப்போர்ட்டா இருக்கு. இந்த சூப்பரான ஹெல்த்தி ப்ராடக்ட் உங்க குழந்தைங்களுக்கு வேணும்னா கீழே ப்ராடக்ட் டேக் பண்ணிக்க கண்டிப்பா செக் பண்ணுங்க.